Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கனவு பலன் COMMENT REPLY தான் பார்க்க போகிறோங்க. மொதல் கனவு இரவு பதினொன்று முக்காலுக்கு வந்திருக்கு. நானும் எனது கணவர் பைபாஸ் ரோட்டில் நடந்து போய் கொண்டு இருந்தோம். பக்கத்தில் இரண்டு குழந்தைகள், அவர்களின் அம்மாவுக்கு அம்மாவும் வந்தார்கள். திடீரென ஒரு பஸ் அந்த குழந்தை மோதுவது போல் வந்து அந்த குழந்தையை நான் பிடித்தேன். திடீரென எனது கணவர் எதிர்ப்புற ரோட்டில் இருக்கிறார். திடீரென காவலர் ஒருவர் அங்கு பார் என்றார். பார்த்தால் எனது கணவர் இரத்தமான நிலையில் கை உடைந்து என்று சொல்லி என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுப்பது போல கனவு வந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கனவுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுவரைக்கும் பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. என்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக, உறவுகளுக்குள்ளே ஏதாவது மனஸ்தாபங்கள், இந்த மாதிரி எந்த மாதிரியான முறையில் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான காலகட்டம் இது அப்படிங்கிறதா இந்த கனவுக்கான அர்த்தம். அடுத்த கனவு, தண்ணீரில் மூழ்கிய சிறுவனை காப்பாற்றுவது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கனவுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் யோசித்து நிதானித்து தான் எந்த வேலையையுமே நீங்கள் செய்யணும். இல்லைன்னா இதை ஏற்கனவே செஞ்ச முன் அனுபவம் உள்ளவங்க கிட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய லைஃப்பில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்களாக ஒரு முடிவெடுத்தால் அது நாளைக்கு சிக்கலில் விடும் அப்படிங்கிறது தான் இது முன்னெச்சரிக்கை கனவுங்க. அடுத்த கனவு, நான் கோவிலில் விளக்கு ஏற்றுற மாதிரி கனவு கண்டேன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வேண்டுதல் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி கனவு வருங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் நான் வந்து இதை பண்ணுறேன்னு வேண்டியிருப்பீங்க, அதை வந்து மறந்துருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்காக வேறு யாரும் வேண்டியிருந்தாலும் கேட்டுட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் இதுக்கான அர்த்தம். அடுத்த கனவு, வில்வ இலை என் தலையில் வைப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வில்வ இலை வந்து அவங்க தலையில் வைக்கிற மாதிரி கனவு வருது அப்படிங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஆன்மீகம் சார்ந்த தேடல் வந்து அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். அதனால ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் போகிறதும் உங்கள் லைஃப்பில் நல்லா இருக்கும். ஆன்மீகத்தை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் மாறுவீங்க அப்படிங்கிறதான் இந்த கனவு. இது ஒரு நல்ல கனவு தாங்க, பயப்பட தேவையில்லை.
நண்பர்களே, உங்களுடைய கனவுகளும் இதே மாதிரி நான் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இங்கே பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அஞ்சு பர்சன்ட் தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ். அப்போது இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும், நான் ரிப்ளை பண்ண முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அது டிஸ்பிளே ஆகாது, எனக்கு நோட்டிஃபிகேஷனும் வராது. அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கமெண்ட்டு, விடியற் காலையில் கோலம் போட்டு கோலத்தில் வாசலில் நிறைய விளக்கு ஏற்றுவது போல் கனவு வந்தால். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான். அதாவது திருமண தடை யாருக்காவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா இனி வரக்கூடிய காலங்களில் திருமண தடை அப்படிங்கிறது உங்களுக்கு தாண்டி உங்களுக்கு நல்ல முறையில் வரன் அப்படிங்கிறது அமையுங்க. வாழ்த்துக்கள், நீங்கள் நினச்சது நல்லபடியாக நடக்கும். அடுத்த கனவு, நாய் கடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு கேட்டிருக்காங்க. நாய் கடிக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்பினவங்க யாரோ உங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க உண்மையாலுமே உங்களுக்கு உங்களுடைய நலம் விரும்பி விரும்பிதானா, உங்களுக்கு நல்லவங்க நல்லது செய்ய தான் இருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கிறது தான் வந்து நல்லது அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கான காரணம். அடுத்த கனவு அவங்களே கேட்டிருக்காங்க. மண்டை ஓடு சாப்பிடுவது போல கனவு கண்டா என்ன பலன்னு கேட்டிருக்காங்க. மண்டை ஓடு சாப்பிடுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு கட்டத்தில் லைஃப் இதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஆன்மீக ரீதியாக நீங்கள் வந்து போகிறதுக்கான சான்ஸு நிறையா இருக்குது அப்படிங்கிறதும், உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பாதையில் போகலாம். அல்லது உங்களுக்கு அது வந்து இஷ்டமில்லை அப்படின்னாலும் நீங்கள் அந்த பாதையை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் முன்கூட்டியே உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்து அறிவுறுத்துதுங்க. நண்பர்களே, நம்மளோட கனவு பலன் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு, அதாவது eight six eight two eight seven nine four eight three இந்த நம்பருக்கு WhatsApp இல் ஹாய்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் வரும். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிறைய கனவு வருது அப்படின்னா அந்த கனவுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு உடனுக்குடனே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது அதுதான் இது.
அடுத்த கமெண்ட்டு, வீட்டுக்கு தலைவாசலில் பெருக்குவது போல் கனவு கண்டேன், அதற்கு என்ன பலன்? நான் அப்பார்ட்மெண்ட்டில் வசித்து வருகிறேன். இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுடைய அக்கம் பக்கத்தில் பழக்க வழக்கங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். அதனால் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எதையுமே வந்து அக்கம் பக்கத்தில் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஒருத்தருடைய நம்பகத்தன்மை தெரிகிற வரைக்கும் அப்படி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த கனவு, கனவில் பெண் குழந்தை வீட்டில் இருப்பது போல் வந்தால் என்ன பலன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கனவு வருது அப்படின்னா உங்கள் நீங்கள் ஒரு வேளை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வு ஏற்படுங்க. உங்களுக்கு பொன் பொருள் சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இனி உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும், புத்திசாலித்தனமாக யோசித்து அதை முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து கனவு வந்து அறிவுறுத்துது. அதனால உங்களுடைய வாய்ப்புகள் என்ன வந்தாலும் அந்த வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்த கனவு பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் மேல் தண்ணீர் அபிஷேகம் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீடியோ கேட்டோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக நான் இந்த டாப்பிக்கில் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். பட் இப்போ இவங்களுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரியான வந்து கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க, இன்னும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கூடிய சீக்கிரம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடுங்க. இல்லை நான் அந்த மாதிரி வேண்டுதல் எதுவும் வைக்கல அப்படின்னா கோவிலுக்கு ஏதாவது போகிறதா வேண்டி இருந்தாலும் அது போயிட்டு வந்துடுங்க. இல்லை உங்களுக்காக வேறு யாராவது வேண்டுதல் வச்சா கூட உங்கள் கனவுல இப்படி வரும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எந்த வேண்டுதலும் இல்லைங்க, எனக்கு அந்த மாதிரி எதுவுமே ஞாபகமும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவலிங்கத்துக்கு வந்து இந்த சிவன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது, இளநீர் வாங்கி கொடுக்கறது, சந்தனம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் அபிஷேகத்துக்கு ஒரு நாள் திங்கக்கிழமையில இதை வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. பங்காளி கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பங்காளி கனவுல வராங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்கணும். அவங்க ஒருவேளை உங்களுடைய எதிரியாக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு ஏதாவது ட்ரபிள் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை அவங்க நல்லா சுமூகமான ஒரு பர்சன் தான் பங்காளி உங்கள் கனவுல வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க உங்கள் லைஃப்பில் அவங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.